Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா மீன் வறுவல். வித்தியாசமான முறையில் எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி மீன் வறுவல் செய்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னா, நான் கலந்து கட்டி தான் எல்லா மீனையும் வாங்கியிருக்கேன். பாறை மீன், நாக்கு மீன், கிழங்கா மீன், கொடுவா மீனுன்னு கலந்து கட்டி நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை பற்றி நம்ம பார்க்கலாம். மல்லித்தூள், ஜீரகத்தூள், கார மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். மசாலா பொருட்கள்லாம் எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும், அதில் பார்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம மீனில் சேர்த்துக்கலாம். புளியை நான் முன்னாடியே வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கட்டியாக கரைச்சி நான் புளி கரைசலை வந்து மீனில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மீனில் ஊற்றிக்கலாம். நம்ம புளி தண்ணி ஏன் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனில் இருக்க ஸ்மெல்லை வந்து எடுத்துரும். சில பேர் வந்து மஞ்சத்தூள் சேர்த்தாலும் அந்த ஸ்மெல் இருக்கும். ஆனால் நீங்கள் புளி தண்ணி எப்போ மீன் வறுத்தாலும் பாருங்கள், நீங்கள் புளி தண்ணி விட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முட்டை நான் சேர்க்குறேன். இப்போ உடச்சி ஊற்றிடுங்க. உடச்சி ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மசாலாலாம் நல்லா ஊறுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மீனில் வந்து ஃபோக் ஸ்பூன் வச்சு மீனில் குத்தி விடுங்க. அப்போ தான் மசாலா இன்னும் நல்லா இறங்கும். இதை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். வ ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நான் ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லில் வைக்கிறேன். கல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் இப்போ முதல்ல ஒரு மீன் வைக்கிறேன். நான் ஒரு அஞ்சு அஞ்சு துண்டுகளை வந்து வறுத்து எடுக்க போகிறேன். முதல் எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு நம்ம மீனை வந்து எண்ணெயில் போடும்போது சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மீனை வந்து எண்ணெயில் வைங்க. அப்போ மீன் வந்து நல்லா வேகும். நான் மீன் மேலே கொஞ்சம் மீன் மசாலாவை வந்து தடவி விட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ம ஒரு ஒரு மீன் மேலேயும் நான் கொஞ்சம் மசாலாவை தடவுறேன். தடவிட்டு நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடும்போது பார்த்து திருப்புங்க. பார்க்கவே இப்போவே சாப்பிட்ணும் போல் தோணுதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், மீன் எவ்வளோ நல்லா ஃப்ரை ஆகிருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒவ்வொரு மீனாக நான் எடுக்கிறேன். மீனில் மசாலா எவ்வளோ நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மசாலா ஃபுல்லாக மீனில் நல்லா ஒட்டி வந்திருக்கு. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், சூடாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரசம் சாதத்துக்கு இந்த மீன் ஃப்ரை செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.